உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து இந்த அற்புதமான ஜோதிடக்கலை அனைவருக்கும் போய் சேரணுன்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்பாகவும் படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். மகர ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி எந்தெந்த நாட்களில் பண வரவுகள் வரும், எந்தெந்த நாட்களில் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத சொல்ல போகிறோம். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள். அதுவே நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியாக இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இந்த குரு பகவான் ஐந்தாம் இடமான ரிஷப ராசிக்கு வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பெயர்ச்சியாகிறார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் அந்த ஐந்தாம் இடத்துல இருந்து உங்களுக்கான யோக பலனை கொடுக்க போகிறாரா அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மகர ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், திருவோண நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். இந்த மகர ராசி மாதிரி ஏழரை சனியில் கஷ்டப்பட்ட நபர்கள் யாருமே கிடையாது. தொழிலில் பார்த்தீங்கன்னா நான் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கேன், ஆனால் என்னோடய தொழில் எல்லாம் போயிடுச்சு, நஷ்டமாயிடுச்சு, பெரிய லெவலில் கடனில் இருக்கேன், நான் எதை செஞ்சாலும் தடங்களாக இருக்குது, எதை செஞ்சாலும் பிரச்சனையாக வருதுன்னு சொல்லக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு சாதகமான பலனை கொடுக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பார். அப்போ இந்த guru peyarchi அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு சுபமான விஷயங்களை கொடுக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் அவர் எந்த இடத்துல இருக்கார், அதே போல் குரு பகவான் சொல்லக்கூடிய தனத்தை கொடுக்கக்கூடியவர், பணத்தை பொருளை கொடுக்கக்கூடியவர். அப்போ உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்கும்போது இந்த வருஷம் நீங்கள் எதிலெல்லாம் ஏமாந்தீங்களோ, எதிலெல்லாம் உங்களுக்கு நஷ்டம் அடைஞ்சதோ, எதனால் கடன் வந்துச்சோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி தொழிலில் ஒரு முன்னேற்றம், லாபம், எதை செஞ்சாலும் ஒரு விஷயங்கள் வேகமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடைபெறுவதற்கான அற்புதமான வருடமாக இந்த guru peyarchi பலன்கள் இருக்க போகுது. அதே போல் வேலையில் இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் என்ன சொல்லணும் அப்படின்னா, நிறைய பேருக்கு வேலையில் தொந்தரவுகள். வேலையில் பார்த்தீங்கன்னா நான் எத்தனை மணி நேரம் வேலை செஞ்சால் கூட என்னுடைய ஓனருக்கு திருப்தி இல்லை, என்னுடைய ஹையர் அஃபீஷியல் என்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கார், கீழே இருக்கவங்க ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க, கடைசியில் நான் தான் எல்லாத்துக்கும் பதில் சொல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேலை மாற்றம் பண்ணலான்னு பார்த்தா வேலை மாற்றம் பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணேன், எதுவுமே நடக்கலை, எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ண இடத்துல இருந்து எந்த ரிப்ளையுமே வரல. சில பேருக்கு வேலையை விட்டு வந்தவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் போயிருக்கு. ஆறு மாதமாக வேலை இல்லாமல் இருக்கேன், மூணு மாதமாக வேலை இல்லாமல் இருக்கேன்னு சொல்ல சொல்லி தவிக்கக்கூடிய விஷயங்களாக எல்லாருமே வருத்தப்படக்கூடிய நபர்களாக இந்த மகர ராசி என்பவர்கள் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வேலையில் இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய வருஷமாக வருஷமாக இருக்க போது, வேலை மாற்றம் கிடைக்க போது, வேலையில் நல்ல பதவி, நல்ல அந்தஸ்து, அதே மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல சம்பள உயர்வு கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான வருடமாக கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குருவுடைய பார்வை, குருவுடைய ஐந்தாம் இடத்து பார்வை பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் விழுறதுனால உங்களுடைய பாவ புண்ணியங்கள் எல்லாமே தீர்ந்து அதனால் ஏற்பட்ட கஷ்டங்கள். நிறைய பேர் என்ன நினச்சிருப்பீங்கன்னா, நான் என்ன தப்பு பண்ணணும் செல் சரியில்லை, போன ஜென்மத்தில் என்ன தப்பு பண்ணிட்டு வந்தேன்னு தெரியல, நான் எந்த ஒரு தவறுமே செய்யலை, நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த குருவுடைய ஒன்பதாம் இடத்து பார்வை நல்ல மாற்றங்களை, நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களில் பிரச்சனைகள் தீர்ந்து, அதேமாதிரி பெரிய லெவலில் கடனில் மாட்டினவங்க இந்த மகர ராசி என்பவர்கள். அந்த கடன் பிரச்சனை தீருமா, அது சொன்னால் போதும் சார் எனக்கு அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உங்களுடைய இந்த வருஷம் கடன் பிரச்சனைகள் தீரும். அதே போல் குருவுடைய பார்வை ஏழாம் இடத்து பார்வை உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல விழப்போகுது. அப்போ லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் பதினோராம் இடம். அப்போ லாபஸ்தானத்தில் விழுறதுனால நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாத்துலேயும் வெற்றி. தொழிலில் நான் புதுசாக ஒரு முயற்சி பண்ணுறேன் சார், நடக்குமானா நடக்கும். நான் ஏற்கனவே ஒரு தொழிலில் பண்ணிகிட்டு இருக்கேன், கொஞ்சம் முதலீடுக்காக வெளில பணம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், வருமானு கேட்டால் கண்டிப்பாக வரும். அதே போல் லாபம் வருமா? லாபம் வரும். நீண்ட நாளாக வராத பணம், நீங்கள் ஒரு இடத்துல ஒரு பேமெண்ட் ரொம்ப நாளாக வராமல் இருக்குது நீங்கள் தொழில் பண்ண இடத்துல, அது கண்டிப்பாக வரும். இல்லை ஒரு யாருக்காவது ஒருத்தருக்கு பணம் உதவி பண்ணீங்க, அந்த பணம் திருப்பி வரல, கண்டிப்பாக வரும். அதே போல் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க, அந்த பணம்லாம் அப்படியே லாக் ஆகிருக்கு, அந்த பணம்லாம் லாபத்தோடு திரும்பி வரக்கூடிய வருடமாக இருக்க போகுது. அதே போல் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு திருமண வாய்ப்புகள், ஏன்னா நிறைய மகர ராசிக்காரங்க என்ன ஆயிடுச்சுன்னா, சில பேருக்கெல்லாம் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி மண்டபம்லாம் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் நிச்சயதார்த்தம் எல்லாம் பண்ணி கடைசியில் கல்யாணம் நடக்கக்கூடிய நேரத்தில் சில பேருக்கு தடங்களாகி ஏதோ ஒரு சூழ்நிலைகள், பொண்ணு பிடிக்காமல் போயிருக்கலாம், பையன் பிடிக்காமல் போயிருக்கலாம், இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு ம துர்மரணங்கள் நடந்திருக்கலாம். அந்த மாதிரி விஷயத்தில் திருமணம் தடையாயிருக்கும். சில பேருக்கு வந்து நீங்கள் பார்த்து ஓகேன்னு சொன்னீங்க சொல்லியிருப்பீங்க, அவங்க வேண்டான்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு தடையாகி தாமதமாகி கல்யாணமே ஆகலை, என் பொண்ணுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, என் பையனுக்கு முப்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சு, இந்த மாதிரி வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகளை சில மகர ராசி என்பவர்கள் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் திருமண யோகம் வரும். அந்த திருமண யோகம் எப்படி வரும்னா, நீங்கள் நினச்சா மாதிரி ஒரு மாப்பிள்ளை, நீங்கள் நினச்சா மாதிரி ஒரு வரன் அமைவதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் முயற்சிகள் எல்லாத்துலேயும் வெற்றி, அதான் ரொம்ப விசேஷம். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நீங்கள் எதெல்லாம் தொடுறீங்களோ அதெல்லாம் லாபம். அது வேலையில் இருக்கலாம், திருமணத்தில் இருக்கலாம், குழந்தை பேர் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு தாமதம் இருந்துக்கிட்டே இருக்குது. சில பேருக்கு வந்து என்னதான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஒன்றும் நடக்கலை சார், நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து எங்களுக்கு செலவானதான் மிச்சமாச்சு, எங்களுக்கு வந்து உடல்நிலை தான் பாதிக்கப்பட்டோம், நாங்கள் அந்த உடல்நிலை பாதிப்புலேருந்து வெளில வரலன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் குழந்தை பேர் சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கும். அதே போல் வெளிநாடு யோகம் தேடி வரக்கூடிய அற்புதமான வருஷமாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. வெளிநாடு வாய்ப்பு கிடைச்சதுன்னா விட்டுறாதீங்க, வெளியூர் வாய்ப்பு கிடைச்சதுன்னா விட்டுறாதீங்க. அந்த வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் உயர்வையும் பொருளாதார வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதே போல் நான் வெளிநாட்டில் தான் சார் இருக்கேன், அங்கே வேலை இல்லாமல் இருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், எனக்கு வீசா முடிய போகுது, நான் என்ன பண்ணுறது தெரில, வேலை இல்லாமல் இருக்கிறதுனால என்னுடைய சேவிங்ஸ் எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். ஏன்னா இந்த மகர ராசி என்பவர்கள் எப்போவுமே உழைச்சிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பீங்க. வேலை இல்லை அப்படின்னாவே தூக்கம் வராது நிம்மதியாக. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மனசு வருத்தப்பட்டு சஞ்சலப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வெளிநாட்டிலையும் வேலை வாய்ப்பை கொடுக்கும். அங்கே நல்ல உயர் பதவி, உயர் அந்தஸ்து, அது மட்டும் இல்லாமல் நல்ல நல்ல நிலைமையில் நீங்கள் அங்கேயே பர்மனெண்ட்டாக ஒரு பிஆருக்கு அப்ளை பண்ணுறீங்க, நான் அங்கேயே வாழணும்னு நினைக்கிறேன்னு நான் செய்யக்கூடியவர்கள் எல்லாமே அந்த முயற்சிகள் வெற்றியாகக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக ஜாக்பாட் தான். கண்டிப்பாக பெரிய லெவலில் பொருளாதார வளர்ச்சி இருக்கக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. அதே போல் இந்த வருஷம் எந்தெந்த நாட்களில் பணம் வரும் அப்படின்னு நினை பார்த்தீங்க அப்படின்னா, மகர ராசி அன்பர்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் கேலண்டரில் வரும். அந்த நாட்கள், அந்த நட்சத்திர நாட்கள் நோட் பண்ணுவீங்க. அன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இப்போ மகர ராசி அன்பர்களுக்கு அனுஷம், கேட்டை, விசாகம் நட்சத்திரம், இந்த நட்சத்திர நாட்கள் கேலண்டர் நோட் பண்ணுவீங்க. அன்னைக்கு நீங்கள் எதெல்லாம் வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த முயற்சி உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சால் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த நாட்களில் முயற்சிகள் செய்யலாம். நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே நடைபெறுவதற்கான அற்புதமான நாட்களாக அந்த நட்சத்திர நாட்கள் அமையப்போகுது. அதை நோட் பண்ணி வச்சுட்டு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு பலனை அடையலாம். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே மகர ராசி என்பவர்களுக்கு பொதுவான கோச்சார பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூட கிரகநிலைகள், அதே போல் ஒரு யோக தசை நடக்குது அப்படின்னா நல்ல ஒரு யோகம், ரெண்டு மடங்கு நம்ம சொன்ன பலன்களை ரெண்டு மடங்கு உங்களுக்கு பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதை செஞ்சாலும் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு செய்கிறது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம்.